ராயலசீமாவின் இதயத்தில் கருகும் வெயில் இரும்புக் குழாயைப் போல நிலத்தை எரித்துக் கொண்டிருந்தது. அங்கேயே இருந்தது வெமப என்னும் கிராமம். வறண்ட மலைகளாலும் செம்மண் வயல்களாலும் சூழப்பட்ட அந்த ஊர் காட்டுச் செடிகள் போல பற்று பிடித்து வாழ்ந்து கொண்டிருந்தது. காற்றில் எப்போதும் தாகமுற்ற மண் வாசனையும் வராத மழையின் நினைவும் கலந்து இருந்தது. பருவங்கள் எதையும் தராமல் எல்லாவற்றையும் கேட்டுக் கொண்டிருந்தாலும் அந்த ஊர் மக்கள் அதற்கே ஒத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த நிலத்தின் மகனாகப் பிறந்தவன்தான் ரவிக்குமார். எளிய பாட்டி வீட்டு பஞ்சுத்தாழ் கூரையடியில் வளர்ந்தவன். 25 வயதில் மெலிந்த உடலுடன் வேர்க்கடலை வயல்களில் உழுததால் கருத்த தேகம் கொண்டவன். அவன் தந்தை வெங்கடேஷ் ஒரு காலத்தில் கிராமக் குழுக்களின் தலைவனாக இருந்தவன். ஆனால் இப்போது வெறும் களிறு போன்று காய்ந்த கரங்களுடன் பழைய சண்டைகளின் நினைவுகளை மட்டும் சுமந்த மூதாட்டி. அவன் தாய் சரஸ்வதி மசாலா அரைப்பதும் கடவுள் கதைகள் சொல்லுவதும் தான் அவள் வேலை. கிராமம் தினசரி உழைப்பால் முழங்கிக் கொண்டிருந்தது. பெண்கள் கூட்டு கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுப்பதும், ஆண்கள் ஆடுகளை தூசி பறக்கும் பாதைகளில் மேய்ப்பதும், பிள்ளைகள் சேறு வீடுகளால் சூழப்பட்ட தெருக்களில் ஓடி விளையாடுவதும். ஆனால் இவையெல்லாம் மேல் தோற்றம். அடியில் இன்னும் பழைய சச்சரவுகள் கொதித்துக் கொண்டிருந்தன. நிலம், தண்ணீர், பழைய பகைகள். இவை எல்லாம் வறட்சிக் காலத்து காட்டுத்தீ போல் எப்பொழுதும் எரிவதற்கு தயாராய் இருந்தன. அடுத்த பட்டணமான கடப்பா சந்தையில்தான் முதன் முதலில் ரவி லட்சுமியை பார்த்தான். அவள் போ என்ற அடுத்த கிராமத்தைச் சேர்ந்தவள், சிறிய நிலக்காரரான ரேகாருவின் மகள். நீண்ட கூந்தலை ஒரு எளிய சிகையில் கட்டியவள், ஆழமான கிணறு போல தோன்றிய கண்களையுடையவள். தாயுடன் சேர்ந்து கைவினைப் பொருட்கள், குங்குமப்பூ, மஞ்சள் பொடி விற்றுக் கொண்டிருந்தாள். கூட்டம் முழங்கிக் கொண்டிருந்த சந்தையில் அவள் சிரிப்பு குளிர்ந்த காற்றைப் போல குத்தி வந்தது. அதே நேரத்தில் ரவியின் பார்வையையும் கவர்ந்தது. அவன் அவளது கடைக்குச் சென்று மசாலா வாங்கும் பெயரில் உரையாடத் தொடங்கினான். இந்த சிவப்பு மிளகாய் எவ்வளவு என்று அவன் கேட்டான், உள்ளத்தில் துடிப்பு இருந்தாலும் குரலில் அமைதியுடன். லட்சுமி அவனை பார்த்து சிரிப்புடன், 10 ரூபாய் கைப்பிடி, அண்ணா. ஆனால் இவை ராயலசீமாவில் காரம்தான் அதிகம். கவனமா வாங்கணும் என்றாள். அவளது விரல்கள் அவனது விரல்களுடன் உரசிய அந்தச் சிறு நொடி, களை கட்டிய சந்தையின் சத்தம் அனைத்தையும் தாண்டி ஒரு தூய பந்தம் பிறந்தது.
வீட்டுக்குத் திரும்பியும் ரவி அவளை மறக்க முடியவில்லை. மாலை வேளையில் தனது நெருங்கிய நண்பன் சூர்யாவிடம் பகிர்ந்தான். அவள் வேற மாதிரி, சூர்யா. இங்குள்ள பசங்கள மாதிரி வசதி, பொருள், மணமுறைகள் பற்றியே பேசுறவங்க இல்ல. சூர்யா குறும்பான சிரிப்புடன் அவன் முதுகில் தட்டி, முதல் பார்வையிலேயே காதலா? இங்க இந்த வெறுமை நாட்டுல? கவனமா இரு ரவி. ரெட்டி குடும்பம் நம்ம மாதிரி குடும்பத்தோட எளிதா சேராது என்றான். ஆனால் ரவிக்கு பின்னடைவில்லை. அன்றிரவு அறுவடை திருவிழாவுக்காக கிராமம் அக்கினிக் குழம்பைச் சுற்றி கூடியிருந்தது. தீக்கதிர்கள் நீளமான நிழல்களை வீசியன. மக்கள் பாடிய பாடல்கள் தொலைந்த காதல், பழிவாங்கும் பேய்கள் பற்றியவை. அதே நொடியில் ரவியின் கனவுகளில் லட்சுமி வந்தாள். அடுத்த நாள் காலை ரவி வயலுக்குச் சென்றான். கையிலோ அரிவாள். நீம் மரங்களால் சூழப்பட்ட பாதையில் நடந்து கொண்டிருக்கும் போது காற்று ரகசியங்களைச் சொல்லும் போல இருந்தது. பயிர்களைப் பார்ப்பதற்காக வளைந்தவுடன் அருகில் சலசலப்பு கேட்டது. அது வெறும் விலங்கென்று நினைத்தான். ஆனால் ஒரு நிழல் அவனது மேல் விழுந்தது. திரும்பிப் பார்த்தான். வெயிலிலும் ஒரு ஷாலைச் சுற்றி ஒரு அந்நியன் அவனை தொலைவில் பார்த்துக் கொண்டிருந்தான். அடுத்த கணம் மலைக்குள் மறைந்துவிட்டான். ரவி குழப்பமடைந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் வேலை தொடர்ந்தான். ஆனால் பிற்பகல் வந்த செய்தி கிராமத்தை அதிர வைத்தது. கிராம மூத்தவர் கோபால் ஆலயத்தின் அருகே கத்திக்குத்தில் உயிரிழந்திருந்தார். எந்த ஆயுதமும் இல்லை, சாட்சியம் இல்லை, சிவந்த மண்ணை ஊற வைத்த இரத்தக் குளம் மட்டும். கடப்பாவிலிருந்து வந்த காவல்துறை ஆய்வாளர் ராவ் தலைமையில் விசாரித்தது. இது பழைய பிரிவு சண்டை மாதிரி தெரிகிறது. எதிரிகள் ஏதாவது இருந்தாங்களா என்று வெங்கடேஷிடம் கேட்டார். கோபால் எல்லோருக்கும் உதவினவன். பகை யாருக்குமே இல்லை என்றார் வெங்கடேஷ். அதைக் கேட்ட ரவியின் உடலில் குளிர்ச்சி பரவியது. கோபால் அவனுக்கு தாத்தா போன்றவர். அடக்கப்பட்ட பொக்கிஷங்கள், துரோகம் செய்த காதல்கள், இரவுகளில் அலைந்த பேய்கள் எல்லாம் அவன் சொன்ன கதைகள். மாலையில் ரவி லட்சுமியை சந்திக்கச் சென்றான். இருவரும் பெரிய ஆலமரத்தின் அடியில் சந்தித்தார்கள். எனக்கு பயமா இருக்கு ரவி. அப்பா தன் அண்ணன் பையனோட கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாரு. ஆனா எனக்கு, அவள் மெதுவாகச் சொன்னாள். நாம பாதை கண்டுபிடிக்கிறோம். நம்ம காதல் தூயது லட்சுமி. யாராலும் களங்கப்படுத்த முடியாது என்று அவன் கையைக் கட்டியவாறே சொன்னான். அவர்கள் பிரிந்தபோதும் ரவியை பின் தொடர்ந்த அடிகள், புதிய தடங்கள், திட்டமிட்டவை போல அவனை கவலைப்படுத்தின.
அந்த இரவு குடிசையில் கதவை அடைத்து அமர்ந்திருந்த ரவிக்கு திடீர் தட்டுதல். கதவை திறந்தபோது முன் வாசலில் ஒரு குறிப்பு மட்டும். மண் மறக்காது. அவளிடமிருந்து விலகிக்கொள். இல்லையெனில் கோபால் போல் நீயும். அவன் இதயம் பலமாகத் துடித்தது. இவ்வளவு சீக்கிரமே யார் லட்சுமி பற்றி தெரிந்துவிட்டார்கள்? ஆனால் உண்மையான திருப்பம் விடியற்காலையில் வந்தது. வயலுக்குச் செல்லும் வழியில் இரவு காற்றால் அசைந்த மண்ணில் மறைந்திருந்த ஒரு கல்லறை வெளிப்பட்டிருந்தது. அதில் எலும்புகள் இல்லை, ஒரு லாக்கெட் மட்டும். அதே லட்சுமி அணிந்திருப்பதைப் போல. அதில் பொறிக்கப்பட்டிருந்த பெயர் அஞ்சலி. அஞ்சலி யார்? லட்சுமியிடம் ஏன் அதே மாதிரி ஒரு லாக்கெட் இருந்தது?